நான் அள்ளி தெளிச்சிருந்தா அருபூஜை செஞ்சிருந்தா எனக்கு அம்மா அந்த பிள்ளையுண்டு, அரசால மைந்தனுண்டு. அப்பா மகனே அரவா,
அரவா மகனே.
நான் அள்ளி தெளிக்காம அருபூஜை செய்யாம எனக்கு அம்மாங்க பிள்ளை இல்ல, அரசால மைந்தன் இல்ல. கொல்லிமலை மேல, கொல்லிமலை மேல அங்கு குருசாமி கோயிலுண்டு. ஐயோ நான் கூட்டி கழிச்சிருந்தா குரு பூஜை செஞ்சிருந்தா எனக்கு கூப்பிட பிள்ளையுண்டு, கொண்டாட மைந்தனுண்டு. ஐயோ நான் கூட்டி கழிச்சிருந்தா குரு பூஜை செஞ்சிருந்தா எனக்கு கூப்பிட பிள்ளையுண்டு, கொண்டாட மைந்தனுண்டு. ஐயோ மகனே,
மகனே,
என் வயிற்றிலே மகனாக பிறந்து என்ன பலனடா கண்டேன். 20 வருடமாக தாயும் சேயும் பிரிந்து இருந்தோம். இப்பொழுது கடைசி வரையில் என்னோடு இருப்பாய் என்று பார்த்தால் எங்களுக்காக உயிரை விட்டு அநியாயமாக என்னை விட்டு பிரிந்து விட்டாயே. நீ இல்லாத உலகத்தில் எப்படி அப்பா என்று இருக்க போற?
அறிவீர்கள் சபையோர்களே, தங்கையே நாகக்கண்ணி, உன்னுடைய மகனுடைய அரவானுடைய ஆயுள் காலம் முடிந்தது. அவனுடைய 3 ஆசைகள் நிறைவேற்ற வேண்டும். நாளை தினம் போர்க்களத்தை ஆரம்பிக்க வேண்டும். அர்ஜுனா, வில்லுக்கு ஒரு விஜயன் என்று பெயர் பெற்றவன் நீ. நீ தயங்கலாமா, கலங்கலாமா? இதோ இந்த அரவானுடைய எடுத்து நாகக்கண்ணுடைய தந்தையுடைய யார் நாகராஜங்கிட்ட இந்த உடலை ஒப்படைங்க. குருச்சேத்திர பூமியில அரவானுடைய தலை எடுத்து ஒரு பந்தலை போட்டு அந்த பந்தல் மேல வைத்து இந்த அரவானுடைய கண்களுக்கு நான் உயிர் தர்றேன். சரியா? சீக்கிரமாக இது நான் சொன்னதை செய்யுங்கள். யாருங்க சீக்கிரமாக திரை போடுங்க.
அறிவீர்கள் சபையோர்களே, அன்பு கொண்ட பெரியோர்களே, இதோ தர்மம் ஜெயிக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். தன்னுடைய உயிரை பெற்ற தாய் தந்தைக்காக தியாகம் செய்த உத்தமன் அரவானை கடுபலி கொடுத்து இந்த போர்க்களத்தை நாளை தினம் ஆரம்பிக்கிறார்கள் பாண்டவர். இதோ அரவான் கடபலி என்ற நாடகம் அரவானை பலி கொடுத்து போர்க்களத்தை ஆரம்பிப்பதோடு எங்களுடைய நாடகம் முடிவடைந்தது. எங்க நாடகம் நல்லா இருந்தா எல்லாம் ஜோரா ஒரு தாட்டி கை தட்டிட்டு மகராசன்.
நாடு நமது கொத்தனூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நமது வன்னீர்.